இந்த பதிவில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ஆகஸ்ட் மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையானது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ராசிக்கு 2இல் சனி, 3இல் ராகு, 5இல் செவ்வாய் குரு, 7இல் புதன் சூரியன், 8இல் சுக்கிரன், 9ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களின் மாறுதல்களை பார்க்கின்றபோது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் பயணிக்கிறார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 26 முதல் சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரிக்க உள்ளார். மேலும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் செவ்வாய் ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் பயணிக்க உள்ளார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சனி பகவானை பார்ப்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் சுக்கிரனை பார்வையிடுகிறார். ஆக சனியும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். சுக்கிரன் பணத்துக்குகாரகன். சுக்கிரன் லட்சுமி, சனி வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிபதி. ஆக இந்த சனியும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் உங்களுக்கு பெருங்கொண்ட பணவரவுகளும் பணப்புழக்கங்களும் கிடைக்கும். ஆக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரையில் காசு பணம் சரளமாக புழங்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வண்டிவாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனியும் ராசியின் யோகாதிபதியான சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டம். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ பூஜைகளை செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் வெகு தொலைவில் இருக்கக்கூடிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகங்களை கொடுக்கும். பிரசித்தி பெற்ற அம்மன்களை வழிபாடு செய்யக்கூடிய பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றார். இந்த தருணத்தில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெற்று 5ஆம் இடத்தில் குருமங்கல யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். எனவே உங்களுடைய தாயாருக்கு இருக்கின்ற உடல் ரீதியான மனரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான வண்டி வாகனங்களை வாங்க முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் நன்மையிலும் வெற்றியிலும் முடியும்.
படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல உயர் கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பிடித்தமான பாடப்பிரிவும் பிடித்தமான கல்லூரியில் படிப்பதற்கும் யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் நான்காம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி சென்று குருவின் மீது பயணிக்கிறார். எனவே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பான தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் புதிய முதலீடுகள் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் நான்காமிடம் முதலீடு ஸ்தானம். மேலும் இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 17ஆம் தேதி வரையில் ஜென்மராசியை பார்க்கிறார். சூரியன் உங்களுக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி. எனவே உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். எட்டாம் அதிபதி ஜென்மராசியை பார்ப்பது அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல திருப்பங்களை கொடுக்கும். மேலும் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த காலகட்டங்களில் எட்டாம் அதிபதியான சூரியனும் இரண்டாம் அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு வேலை கிடைப்பது உறுதி. உங்களுடைய பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். ஒரு சிலர் வெளிநாடு செல்ல வேண்டுமென்றால் செல்லலாம். மேலும் அரசாங்கத்தின் சலுகைகள் இனிதாக கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியும் அஷ்டமஸ்தானத்திலுள்ள சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். ஆக அரசாங்க யோகங்கள் அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். மேலும் ஆளுமையும் நிர்வாகத் திறமையும் அதிகரிக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்திலோ உத்தியோகம் தொழில் வியாபாரத்திலோ நிர்வாகத்திறமை பிரம்மாண்டமாக அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் வியாபாரகாரகரான புதன் ஜென்மராசியை பார்க்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானை சுக்கிரன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியை சுக்கிரன் பார்வையிடுவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சனிபகவானை பார்வையிடுகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியும் ஐந்தாமிடத்தின் அதிபதியான சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சரியாக இருக்கும். மேலும் ஐந்தாமிடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. எனவே ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் பெருங்கொண்ட பணத்தொகை பரிசாக கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனான சனியும் ஐந்தாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறப்பு.
மேலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசிநாதனான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். மேலும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. மேலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் தொழில் வேலை போன்றவற்றிற்கு அதிபதியான சனியும் தொழில்ஸ்தான அதிபதியான சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். ஆகவே தொழில் மூலமாக ஆதாயங்களை கொடுக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் நிறைந்து பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். வியாபாரம் செய்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்பவர்கள், பண்ணை தொழில் செய்பவர்கள், வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்கள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று சம்பாதிப்பவர்கள் என மேலும் பல அனைவருக்கும் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் ஜவுளி, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரையில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரனும் சனியும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்கள். இந்த மாதம் 26ஆம் தேதி வரையில் உங்களுக்கு லட்சுமி யோகத்தை கொடுக்கும். எனவே பெருங்கொண்ட பணத்தை பார்க்க முடியும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மூன்றில் சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ராகுவால் உங்களுக்கு இதுவரையிலில்லாத அளவிற்கு அதிக அளவிலான தைரியம் கிடைக்கும். மேலும் புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தொட்டது துலங்கும். ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய யோகங்களை கொடுக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த பணிகளில் கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். மூன்றாமிடத்தில் ராகு இருக்கின்றபோது உங்களுக்கு எல்லாவிதமான சிறப்பு பலன்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குடைய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவின் மீது பயணிக்கிறார். எனவே மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். சொத்து வகையிலிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதற்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். மேலும் குருபகவானின் 9ஆம் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் பார்வை கிடைப்பது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருபகவான் 2025 மே மாதம் வரை இருப்பார். 2025 மே மாதத்திற்குள் மகரம் ராசி திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தேறும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலையை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு தடைகள் விலகும். வாழ்க்கையில் உயர்கல்வி சிறப்பாக கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். இவ்வளவு நல்லபல அதிர்ஷ்டமான சிறப்பான நன்மைகளை பலன்களை மகரம் ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்தில் குருபகவான் பயணிப்பதால் அனுபவபூர்வமாக உணர்ந்து பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் பாதசனியாக இருக்கிறார். அதாவது கால் பாதங்களில் சஞ்சரிக்கிறார். இந்த சனிபகவான் நேர்கதியில் இருந்திருந்தால் உங்களுடைய உடல் இடுப்புக்கு கீழ் உள்ள பாகங்களில் சிறு சிறு காயங்கள் ஏற்படுவது, வலிகள் ஏற்படுவது, உபாதைகள் ஏற்படுவது இருந்திருக்கும். ஆனால் தற்போது சனி வக்ர நிலையிலிருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த சனி வக்ர காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். இந்த சனிபகவான் பாதசனியாக 2025 மார்ச் மாதம் வரை இருப்பார். 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியினுடைய பாதிப்பு முழுமையாக விலகிவிடும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் சனிபகவானின் பாதிப்புகள் இருக்காது. 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரைச்சனி முற்றிலுமாக முடிந்துவிடுகிறது. மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டகரமான மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பணப்புழக்கத்தை பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது 5, 6, 7. இந்த தேதிகளில் உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் போது மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். எனவே எல்லா விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.